ஈரோட்டிலிருந்து மேட்டூருக்கு ஒரு தனியார் பேருந்தில் பயணித்த ஒரு பெண் பயணி தன் இருக்கையில் இருந்து எந்திரித்து முன்னோக்கி சென்றபோது படி, அதாவது நம்ம பஸ்ஸில் படி இறங்கக்கூடிய இடத்தில் கால் நழுவி கீழே விழுந்தார். உடனடியாக சாமர்த்தியமாக நடத்துனர் அவரை துரிதமாக பிடித்து மேலே இழுத்ததினால் அவர் உயிர் தப்பினார். முடிஞ்ச அளவுக்கு தனியார் பேருந்து வாகனம் அதிவேகமாக தான் இயக்கு இயக்குவாங்க. அது எந்த ரூட்டாக இருந்தாலும் சரி, சேலம் டு மேட்டூராக இருந்தாலும் சரி, மேட்டூர் டு ஈரோடாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு பயணிகள் படி பக்கத்தில் போகிறப்ப மிக மிக கவனமாக இருக்கணும். அவர் எதர்ச்சியமாக நடத்துனர் சாமர்த்தியமாக அந்த இடத்துல இருந்ததுனால அவர் உயிர் தப்பினார். இல்லை என்றால் அந்த இடத்துல என்ன நடந்திருக்கும்? முடிஞ்ச அளவுக்கு நாம் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா அதில் சில விஷயம் விபரீதத்தில் முடிஞ்சிடும். ஏன்னா வீட்டுக்கு ஒரே பொண்ணாக இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. அதே மாதிரி அதிவேகம் அதுவும் பேருந்துகள் இருக்குது. அவங்களும் மிக மிக கவனமாக பேருந்தை இயக்கினாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நடத்துனருக்கு நம் நிறைய பாராட்டுகள் வந்துகிட்ருக்கு. இந்த வீடியோ இப்போது பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வைரலாகிட்டுருக்கு. உடனே அவரை பிடிச்சி மேலே இழுத்ததும் மற்ற பயணிகள் அவருக்கு தண்ணி கொடுத்து ஆஸ்வாசப்படுத்தி அவருக்கு என்ன ஆச்சு, ஏதோ காயம் ஆயிருக்கா அப்படின்ட்டு உடனே மற்ற பயணிகளும் உதவி பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நடத்துனருக்கு பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. இவர் வாழ்க்கையில் அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமே சொல்லலாம். உடனே நான் அதாவது வாகன நடத்துனர் பார்த்தீங்கன்னா உடனே வண்டியை நிறுத்த சொல்லி அவரை கீழே அப்படியே இறங்க சொல்லிவிட்டு மேலே திருப்பி உட்கார வச்சு தண்ணினா கொடுத்து எல்லாம் சரியாக இருக்கா, ஏதோ காயம் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்துருக்காரு. ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். தயவுசெய்து பேருந்தில் பயணிக்கக்கூடிய பயணிகள் மிக ஜாக்கிரதையாக பயணிக்கணும். ஏன்னா நிறைய பேர் படியில் நின்றுட்டு போகிறீங்க, அதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. ஏன்னா நம்ம நிறைய வீடியோஸ் நாமளே ஷார்ட் வீடியோ போட்டிருக்கோம். அதனால் முடிஞ்ச பயண அதாவது படியில் நின்று பயணிப்பதை தவிர்ப்போம். அது எவ்வளோ தான் வாசகம் ஒட்டினாலும் நாம் எவ்வளோ ஃபாலோ பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் படி பக்கத்தில் நம்ம நின்று போகிறதோ இல்லாட்டினா முடிஞ்ச உள்ளே போய் நிற்பதோ மிக மிக நல்லது நம்மளுக்கும் நம் குடும்பத்திற்கும். Thank you வாட்சிங் video, please and supporting.